Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கேன். ஸோ நேத்திக்கு காஷ்மீர்ல நடந்த அந்த தீவிரவாத தாக்குதல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நாட்டையே உலுக்கி எடுத்துருச்சு. ஸோ rajini சார் இப்போ அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஒரு அஃபிஷியலாகவே ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காரு. என்ன சொல்லிருக்காருன்னா, ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு செயலுக்கு முடிவு கட்டும் நேரம் வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி அறிக்கை வெளியிட்டிருக்காரு. கடும் கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாரி அந்த உயிரிழந்த அந்த சோல்ஜர்ஸோட குடும்பத்துக்கு வந்து அவரோட ஆழ்ந்த அனுதாபங்களை வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், காலையில மறுபடியும் நான் சொல்லியிருந்ததுதான், rajini சாரோடைய அந்த முக்கியமான மன்ற நிர்வாகிகளை கூட்டு வந்து இப்ப அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு யாருக்கு வந்து சப்போர்ட் கொடுக்கலாம், யாருக்கு வந்து ஆதரவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா வந்து டிஸ்கஷன் நடந்துருக்கு. நிறைய வந்து டிஸ்கஷன் போயிருந்திருக்கு. எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னன்றதை வந்து சீக்கிரட்டா வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா இன்னொன்னு ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காரு. rajini சாரோட தரப்புல இருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஆக்கப்பூர்வமா செயல்படுங்க, ரசிகர் தொடர்ந்து ஒழுக்கமும் கட்டுப்பாட்டோட இருக்க வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அதே போல நிறைய பேச வேண்டிய நேரம் வரும், பேச வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. ஸோ இது என்ன அர்த்தம்னாக்கா, ஆல்ரெடி நான் சொல்லியிருந்ததுதான், கண்டிப்பா பேச வேண்டிய நேரம் எதுனாக்கா rajini சார் அவரோட வாய்ஸை வந்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் கொடுக்க போறாரு. அதை தான் அவர் இன்டெரக்டா அப்படி சொல்லிருக்காரு. கண்டிப்பா rajini சார் வந்து எந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்பாரோ அந்த கட்சி தான் ஜெயிக்கும்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அது யாருக்கு அவர் தரப்போறாருன்னு சொல்லிட்டு இப்பவே வந்து எல்லா கட்சியும் முட்டி மோதின்னு இருக்காங்க, தலையை பிச்சுன்னு இருக்காங்க தான் சொல்லணும். என்னோட கணிப்புப்படி கண்டிப்பா வந்து rajini சார் வந்து கமலஹாசன் சாருக்கு தரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ rajini சார் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அவரோட அரசியல் பிரவேசத்துக்கான எல்லா நடவடிக்கையும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்போ அடுத்தடுத்து வந்து அவரோட அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமா வந்து வைரலாக ஸ்ப்ரெட் ஆனிருக்கு இப்போ. ஸோ இது வந்து அரசியல் வட்டாரத்தில் அதிர்வலையை ஏற்படுத்திருக்கு தான் சொல்லணும். ஸோ rajini சார் இப்போ அவரோட டிஸ்கஷன்லாம் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீக்கிரம் சீக்கிரமா வந்து இப்போ ஸ்டெப்ஸ் எடுத்துருக்காரு. ஸோ நிர்வாகிகளுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அஜெண்டாலாம் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு சில விஷயத்தெல்லாம் நிறைவேற்ற சொல்லி. ஸோ நிறைய விஷயங்கள் போயிருக்கு. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ rajini சாரோட அடுத்தடுத்த நகர்வு பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் வட்டாரத்துல எல்லாருமே ரொம்ப உத்து பார்த்துருக்காங்க. ஸோ அவர் என்ன பேச போறாரு, அவர் வாயில வரக்கூடிய அந்த ஒரு வார்த்தை யாருக்கு சப்போர்ட் பண்ண போறாருன்ற அந்த ஒரு விஷயத்துக்காக நாடு இப்போ எதிர்பார்த்துனுக்கு, ஃபேன்ஸும் ரொம்ப எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ ஃபேன்ஸ் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.